அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான பல சேர்க்கைகள் எல்லாம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கெல்லாம் நாம் ஒரு சில பரிகாரங்கள் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்துட்டு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று டிசம்பர் மாதத்தின் 9ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய 9ங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. தேதியிலே வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 999 அப்படிங்கிற 3 9ங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த எண் சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, பரிகாரம் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 5 5 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. கூடவே தேய்பிறை பஞ்சமி திதியும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதிங்க. இந்த நாளில் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எதிரி தொல்லையோ, செய்வினை கோளாறுகளோ, யம பயமோ, கடனோ, கஷ்டமோ, இல்லை வழக்கு தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாம் நீங்கி நமக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கும், பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் தேங்காய் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நிறைவேறுவதற்காக நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி நாள்லேயும் தேங்காய் தீபம் வீட்டிலேயோ கோவில்லையோ வந்து ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாராகி அன்னை வந்து இந்த பலனை கொடுத்தே தீர்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 5 பஞ்சமிக்கு நீங்கள் ஏற்றும் போதே உங்களுக்கு பலன் வந்து கிடச்சிரும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து A to Z தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியிலே நீங்கள் தொடங்குறது நல்லது தான். ஒருவேளை உங்களால் சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி ஏற்ற முடியலங்கும்போது நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளில் கூட அந்த தேங்காய் தீபத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றலாம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய 3 விதமான முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம். அதை நீங்கள் மற்ற பஞ்சமிக்கு செய்யலினாலும் இந்த பஞ்சமிக்கு செஞ்சுருங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை கிடைக்காதவங்களுக்கு மிளகு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். செவ்வாய்க்கிழமை நாள் அதுவுமா மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் இல்லையா, அதனால் அது சம்மந்தமான ஒரு பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு ஏஞ்சல் நம்பருக்கான ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப பலன் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். சும்மா நீங்கள் கையில் எழுதிக்கிட்டிங்கனாவே போதும், என்ன நினச்சி கேட்டாலும் அது எல்லாமே வந்துட்டு நிறைவேறுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த 18 நிமிஷம் வருது. அந்த 18 நிமிஷத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும்னு சொல்லலாம். அது என்ன அந்த 18 நிமிஷம் ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரியது, அது உங்களுக்கு தெரியும். அதே போல் கார்த்திகை மாதமும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரியது. அதனால தான் கார்த்திகை செவ்வாய்ங்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவே இது பார்த்திங்கன்னா கார்த்திகை கடைசி செவ்வாயாக இருக்குது. அதில் செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. அது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இன்று இரவு நமக்கு அந்த 8 to 9 வருது பாருங்கள் செவ்வாய் ஓரை, இதுதான் நமக்கு the best அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயே அந்த 18 நிமிஷம் தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளோடு வரக்கூடிய சஷ்டி திதியே ரொம்ப சிறப்பு தான். அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. கூடவே செவ்வாய் பகவானுக்குரிய அந்த 9ங்கிற எண் சேர்க்கையும் இந்த நாளில் வேறு அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த செவ்வாய் ஓரை இரவு 8 to 9, இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது இரவு 8:42 தொடங்கி நாளை இரவு 7:58 வரைக்கும் இருக்குது. இப்போ நமக்கு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு 18 நிமிஷம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கார்த்திகை செவ்வாயும் செவ்வாய் ஓரை, அதே போல் வந்துட்டு சஷ்டி திதி எல்லாமே சேர்ந்துருக்குது. மேலும் இந்த 18 நிமிஷம்னு சொன்ன பாருங்கள், இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 9. செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு எண்ணம் இங்கே மேட்சிங்காக வருது. எல்லாமே சேர்ந்து அற்புதமாக மாறி இருக்குது இல்லையா? அதனால தான் சொன்னேன் இது அற்புதமான ஒரு நாள், கோடியில் ஒரு நாள், அதுவும் அந்த 18 நிமிஷம் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்ட்டு. சரி, 18 நிமிஷத்தில் நாங்கள் என்ன செஞ்சால் எங்களுடைய பிரச்சனைகள் தீரும்? அது நேரத்தில் ஒரு விளக்கு கூட வேகமாக ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய முடியாதே, எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியாதே, நான் ஆஃபீஸ்லேருந்து அப்போ வீட்டுக்கு வந்துட்டுருப்பேனே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி வந்து ஓடிட்டுருக்கும். நீங்கள் எல்லாருமே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்கிற மாதிரி ஒரு விஷயம் குறித்து தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். ஏற்கனவே நான் சொன்ன அந்த பரிகாரங்களை செஞ்சவங்களும் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். கரெக்டாக 8:42 தொடங்கி 9 மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் 9 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். என்ன மாதிரி பிரச்சனைகளை நினச்சிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனைகளானது உங்களை விட்டு நீங்கும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் அதுக்கான வழியை காட்டி கொடுத்துரும், முருகப்பெருமான் அதுக்கான வழியை காட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் டைம் ஒதுக்கி நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அந்த சமயத்தில் யார்கிட்டையும் பேசக்கூடாது. நல்லா முதுகு தண்டை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும். நல்லா ஹார்ட் பீட்டில் சமநிலைப்படுத்திக்கோங்க. படபடப்பாக இருக்கும்போது இதை பயன்படுத்த வேணாம், சரிங்களா? இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னென்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன்.
Oil release, oil release, oil release. ஏற்கனவே இந்த ஆயில் ரிலீஸ் பற்றி நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வார்த்தையை நம்ம அதுவும் இந்த சக்தி வாய்ந்த 18 நிமிஷத்தில் பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாகவே வந்து விடுபட்டலாம், ரிலீஸ் ஆகிடலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 9 முறை இந்த வார்த்தையை நீ ஒரு நோட்டு போட்டு எழுதுனீங்கன்னா கூட ஓகே தான். சிவப்பு நிற பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ ஏதாவது ஒன்று பயன்படுத்தி இதை ஒரு 9 முறை நோட்டில் எழுதுறதுனாலும் சரி. இப்போ இந்த கிடச்சிருக்கக்கூடிய இந்த 18 நிமிஷத்தில் 9 முறை நம்ம இதை சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இல்லைன்னா நீங்கள் அதுக்கும் மேலே கூட சொல்லுங்கள், ஒரு 18 முறை கூட சொல்லுங்கள், இது உங்களுடைய விருப்பம்தான். சொல்லி முடிச்சுட்டு அந்த பிரச்சனை நீங்கின மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ கடன் அப்படின்னா ஆயில் ரிலீஸ் அப்படின்னதும் அந்த கடன் அடைப்பதற்கான பணம் வந்து கிடச்சிருச்சு, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டீங்க. வேறு ஏதாவது ஒரு உறவுகளுக்குள்ள சிக்கல், கணவன் மனைவி சண்டை, அப்போ கணவன் மனைவி சண்டை ஆயில் ரிலீஸ், அந்த சண்டை வந்து தீர்வுக்கு வந்துடும், ஏதாவது சமாதானமாயிருவீங்க. அதே போல் வேறு ஏதாவது பிரச்சனை அதை சொல்லி ஆயில் ரிலீஸ்னால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இப்படி என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை தீர்வதற்காக இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் அந்த பிரச்சனை தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் இமேஜினேஷனும் பண்ணலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்கிறதுனா இப்படி சாதாரணமாகவே 9 முறை வந்து சொல்லிக்கலாம். எழுதுகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது எழுதும்போது நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க. ஏன்னா சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நம்ம கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணும்போது தான் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஆயில்னு எழுதிட்டு ஒரு சின்ன ஹைஃபன் போட்டுட்டு ரிலீஸ்னு சொல்லி எழுதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ஆனால் பவர்ஃபுல்லான நாளில் பவர்ஃபுல்லான டைமில் செய்யும்போது 100% ஃபாஸ்ட்டான ரிசல்ட் நிச்சயம். அனைவரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலன் என்னன்னு சொல்லுங்கள். எல்லாருமே இந்த வார்த்தையை ஒரு முறை கமெண்ட் செக்ஷன்லேயும் டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.